வந்து உளுந்து சட்னி. இந்த உளுந்து சட்னி செய்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் போட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு உளுந்து வந்து சேர்த்துக்கலாம். இந்த உளுந்து வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிருச்சு. நீங்கள் ஒயிட் உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து கூட எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து தனியாக நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். மறுபடியும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு இது கூட நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கிற சாம்பார் வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கூட குட்டியாக ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட தக்காளி ஒரு 1/4 தக்காளி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூட ஒரு பூண்டு ஒரு பல் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது எல்லாம் இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கின உடனே இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காயும் சேர்த்து வதக்கிக்கோங்க. நம்ம வந்து ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்கிற உளுந்து கூட நம்ம வதக்கின எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 மிளகாய் போட்டு வதக்கிடுவேன். குழந்தைக்கு வந்து ஒரு மிளகாய் மட்டும் போட்டு சட்னி அரைச்சு தனியாக எடுத்துட்டு மீதி இருக்கிற மிளகாய் போட்டு அரைச்சு நாங்கள் வந்து யூஸ் பண்ணிக்குவோம். குழந்தைக்குன்னு தனியாக எல்லாம் நான் அரைக்கிறது கிடையாது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்லா வெயிட் போடக்கூடிய சூப்பர் டேஸ்டான உளுந்து சட்னி ரெடி. இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் நீங்கள் தொட்டு கொடுக்கலாம். சாதத்துலையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஊட்டலாம்.